வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நம்ம வந்து இந்த சண்டே சாட் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு நூறாவது வாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். இதை தொடங்கும் போது நம்ம வந்து நிறைய பாசிட்டிவான விஷயம் நிறைய சொல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் தொடங்கணும். கடந்த சில மாதங்களா பாத்தீங்கன்னா பாசிட்டிவை விட நிறைய நெகட்டிவ பேசுற நிலைமைக்கு நம்ம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த தமிழக அரசாங்கம் தான். நம்ம போன வாரம் நிறைய Chennai மழையை பத்தி பேசணும். இந்த வாரமும் நம்ம வந்து நிறைய அதை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கடந்த ஒரு வாரமா பல இடங்கள்ல போக முடிஞ்சது Chennai யில இருக்கிறதுனால பல விஷயங்களை வந்து பார்த்தேன். ஆனா இவங்க வந்து இந்த மீடியால சொல்லக்கூடியதும் அந்த களத்துல வந்து உண்மையா நடக்கக்கூடியதும் பாத்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மூத்த பத்திரிகையாளர் திரு கோலாகல ஸ்ரீனிவாசன் அவரை வந்து பார்க்கறதுக்காக போனோம். அவரோட வீடை பார்க்கும் போதே எனக்கு அவ்வளோ வந்து கஷ்டமா இருந்தது. அவருடைய வீட்டு பொருட்கள் எல்லாத்தையும் வெளியில போட்டு ஒரு ஒரு வாரம் பத்து நாளா வந்து அவர் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க இந்த மாதிரி அவங்க வீட்டுல போய் சாப்பிடுறது, அவங்க கொடுக்கறத சாப்பிடுறது. ஏன்னா அந்த வீடு வந்து டோட்டலா டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ அவரோட ஃப்ரிட்ஜ் டேமேஜ் ஆயிருக்கு, அவரோட டிவி டேமேஜ் ஆயிருக்கு, அவரோட அந்த இன்வெர்டர் டேமேஜ் ஆயிருக்கு, எல்லா ஃபர்னிச்சரும் டேமேஜ் ஆயிருக்கு. வீட்டுக்குள்ள போனீங்க அப்படின்னா உட்காரவே முடியல, அந்த ஸ்மெல்லு. ஸோ அதனால நாங்கள் வந்து வெளியில தான் சேர் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ இது மாதிரி இந்த நார்த் மெட்ராஸ் சைடு இப்போ இந்த எண்ணூர், திரு திருவொற்றியூர் அங்கெல்லாம் போனீங்க அப்படின்னா இன்னும் கூட தண்ணி நிற்குது. அந்த தண்ணியில நடந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு வாரமா பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த ஸ்கின் அலர்ஜி, அதாவது நிறைய அரிப்பெடுக்குது, சுரிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. இது எவ்வளோ மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனா வந்து முதல்வர் சொல்றாரு Chennai வந்து ஒரு பெரிய டிசாஸ்டர்ல இருந்து நம்ம வந்து ரொம்ப திறமையா மேனேஜ் பண்ணி வெளியில வந்துட்டோம் அப்படின்னு இப்படியான ஒரு பெரிய பொய்ய வந்து சொல்றாங்க. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல.
சார், நீங்க வந்து Chennai யை மீட்டுட்டோம்னு சொல்லிட்டு வெறும்னு சொல்லிட்டீங்க சார். ஆனா அஹ், இங்க இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் வந்து Chennai யை மீட்ட அஹ், தளபதி அப்படின்னு சொல்லிட்டு பட்டமே கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பக்கத்துல மக்கள் இன்னும் தண்ணியில இருந்து வெளிவரல, நிவாரணம் அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆறாயிரம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆறாயிரமும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட வேணும்னு கேட்டு இவங்க கொடுக்குறாங்க. அந்த நிவாரணம் கொடுக்கும்போது சொல்றாங்க, Chennai க்கு வந்து முழுமையா எல்லாருக்கும் ரேஷன் கார்டு இருக்கிற எல்லாருக்கும் ஆறாயிரம் ரூபாய், காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் என்னெல்லாம் குறைபாடுகள் இருக்கோ அவங்கள பார்த்து இதை கொடுக்க போறாங்க. சோ அப்ப நீங்க என்ன யார்ட்ஸ்டிக் வைக்கிறீங்க? உங்க ஊர்ல உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய வட்ட செயலாளர் அந்த பகுதியில இந்த இவங்க வீடு இவங்க வீடு இவங்க வீடுன்னு சொன்னா கொடுப்பீங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, மிகப்பெரிய அளவுல நமக்கு தெரியும் பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறது அஹ் பள்ளிக்கரணை மாதிரி இருக்கக்கூடிய ஏரியாக்கள். அந்த ஏரியாக்கள்ல அதெல்லாமே வந்து பாதி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாதிரி தான் வருது. எங்க இடம்லாம் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல வருது. எங்க இதுல அவ்வளோ பாதிப்புகள் இருக்குது. ரேஷன் கார்டு இருக்கிறவங்க, நீங்க வெளியூர்ல வந்து ஸ்டே பண்றவங்க நீங்க நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, ரேஷன் கார்டெல்லாம் இங்க மாத்தி இருக்கவே மாட்டாங்க. அஹ் ஓட்டு அவங்க ஊர்ல வச்சிருப்பாங்க. ஆனா பிழைப்புக்காக இங்க வந்து ஏழு வருஷம் பத்து வருஷம் அந்த மாதிரி இருக்கிறத நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல ரேஷன் கார்டுக்காரங்களுக்கு தான் நீங்க சொல்றீங்க, இல்லைன்னா அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்களா, அதை ஃபில்அப் பண்ணி கொடுக்கணுமா, நீங்க தகுதியான நபரான்னு பார்த்து உங்களுக்கு அது கொடுப்பாங்களா? அந்த தகுதி என்ன தகுதி? நீங்க dmk உறுப்பினரா இல்ல dmk க்கு ஓட்டு போடுறவங்களான்ற தகுதியா அப்படிங்கிறது பொதுமக்கள் கிட்ட ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எப்படி வந்து நீங்க உரிமை தொகை எல்லாருக்கும்னு பெண்களுக்கு சொன்னாங்க, கடைசியில அது வந்து தகுதியானவர்களுக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்ப சொல்றாங்க அதுலயும் வந்து அவங்க ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிட்டே இருப்பாங்களாம், ஆஹ் அதுல இல்லாதவங்களை கழிச்சுக்கிட்டே இருப்பாங்களா? அந்த மாதிரி நீங்க நிவாரணம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா இங்க ரேஷன் கார்டு இல்லாத பெருவாரியான மக்கள் தான் பள்ளிக்கரணையோ இல்ல என்னோட வீட்டு டெனன்ட் கிட்டயே வந்து கிடையாது, அவங்க வீட்டுக்குள்ளாரையும் வந்து தண்ணி போயிருக்குது. அப்ப அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்காது. உங்களுடைய நீங்க சொல்றபடி அந்த தகுதி வந்து அவங்களோட ஓட்டெல்லாம் அவங்களோட ஊர்ல இருக்குது. அப்ப நீங்க எப்படி கொடுக்க போறீங்க? பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்க போறீங்களா, இல்ல திமுகவுக்கு உறுப்பினராவோ இல்ல வந்து ஓட்டு போடுறவங்களான்னு பார்த்து கொடுக்க போறீங்களா, இல்ல ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு கொடுக்க போறீங்களான்ற கேள்வி இருக்கு இல்லையா? கண்டிப்பாக இது இன்னும் அஜிடேஷனை தான் உருவாக்கும் அப்படிங்கிறது பாக்குற இதை கேட்கிற எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு குடும்பம் நடத்துற சாதாரண பெண்மணிக்கு தெரியும், ரேஷன் கார்டு இருந்தாலும் இல்லாட்டாலும் வெள்ளம் வந்து ரேஷன் கார்டு இருக்கிறவன் வீடு பார்த்து உள்ளுக்குள்ளார வரல. நீங்க சொன்ன மாதிரி ஒரு வாரமாக தண்ணி வடியாத, நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கூட நசரத்பேட்ல நிறைய இடத்துல தண்ணி வடியாம இருந்து போட்ல எல்லாம் மக்கள் போயிட்டு வந்ததை நாம பாக்குறோம். இந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வரைக்குமே அந்த ஒரு நிலைமை இருந்ததை நாம பாக்குறோம். அதே மாதிரி எண்ணூர் போன்ற இடங்கள்ல வந்து கழிவு நீர் மட்டும் இல்லாம ஆயிலும் சேர்ந்து அவங்களுடைய யூஸ் பண்ற யுட்டென்சில்ஸ் வரைக்கும் முழுக்க முழுக்க ஆயில் ஆகி யூஸ் பண்ண முடியாத ஒரு நிலைமையை பாக்குறோம். அப்ப இதுக்கெல்லாம் எப்படி நீங்க நஷ்ட ஈடு கொடுக்க போறீங்க அப்படிங்கிறது. ஆனால் இதே இதுல உடனே வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு லெட்டர் கொடுத்து இவங்க பேச இவர் கடிதம் எழுதுறதுக்கு முன்னாடியே அந்த அம்மா வந்து அஹ் இங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசவே பேசி முடிச்சுட்டாங்க. ஆனா சரி, இப்ப நாளைக்கு ஸ்டிக்கர் ஒட்டணும்ல, அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா இவர் கடிதம் எழுதுறாரு. அஹ் நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த தவணையை, இவர்களுக்கு கொடுத்திருக்கிற தவணையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஆஹ் வந்து வட்டியை வந்து ரிலாக்ஸ் பண்ணணும், இப்படிலாம் லெட்டர் எழுதுறாரு. ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா நாங்க தான் இதை சொன்னோம் அப்படிங்கறத ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறதுக்காக தான். இந்த மழையில கூட நிறைய இடங்கள்ல பொதுமக்கள் வ-, இவங்க நிறைய நீங்க பாத்திருப்பீங்க, தன்னார்வலர்கள் வரல, தன்னார்வலர்கள் வரலன்னு. தன்னார்வலர்கள் கொண்டு வந்த பொருளை ஒரு சிலர் வாங்கிக்கிட்டு அத வந்து அவங்க கொடுத்ததாக நீங்க பார்த்திருப்பீங்க. பிஜேபியினுடைய எஸ் ஜே சூர்யா அவர்கள் ஆஹ் ஒரு லெட்டராகவே கடிதமாகவே கொடுத்திருக்கிறாரு. எங்களோட ப-, எங்க இதுல அது வந்து தலைவர்கள் அந்த மாவட்டத்துல இருக்கிறவங்க எடுத்துட்டு போனதை கொடுக்க விடாம இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இங்க நடக்கக்கூடியது. எதுலெல்லாம் அரசியல் பண்ண முடியும், எங்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்ட முடியும் அப்படின்றதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய வேலையா இருக்குது. நம்ம இளவரசர் சொல்லியிருக்கிறாரு, உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்டிருக்கிறாரு. உங்க கட்சி வேணா உங்க அப்பா வீட்டு சொத்தா இருக்கலாம், ஆனா நீங்க இன்னைக்கு குடுக்குற நிவாரணம் நாங்க கட்டுற வரி பணம்.
இல்ல மேடம், எண்பத்தஞ்சு கோடியில மெரினா பீச்ல வந்து பேனா சிலை வைக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்களே, அது வந்து யார் அப்பன் வீட்டு சொத்துல வைக்கிறாங்க? யார் அப்பனுக்கு அந்த பேனா சிலை யாரோட காசுல வைக்கிறாங்க? நீங்க வந்து இந்த நிவாரணத்தை பத்தி சொன்னீங்க. எல்லா இடத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா இந்த நிவாரண பொருட்கள் கொடுக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய அராஜகம் வந்து நடக்குது. குறிப்பா இந்த Chennai, வட Chennai யை பத்தி சொன்னீங்க. வட Chennai யில தான் நம்மளுடைய மேயரே இருக்கிறாங்க. ஆனா அந்த அம்மாவும் பாத்தீங்கன்னா ஒரு பாதிப்பும் இல்ல, தண்ணி வடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு வடிகட்டின ஒரு ஒரு பொய்ய வந்து சொல்றாங்க. நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். அதாவது அந்த மேயர் அப்படின்ற அந்த பதவிக்கான அந்த பெருமை, அந்த புகழை வந்து எல்லா இடத்துலயுமே வந்து இவங்க வந்து இழக்க செஞ்சிருக்கிறாங்க. அது வந்து ஒரு டம்மியான ஒரு ஆளை போட்டுட்டு அவங்க வந்து எங்கெல்லாம் போட்டோ ஷூட் நடத்துறாங்களோ அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு. அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் மீட் பண்ணியிருக்காங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து தொழிற்பேட்டையில ஒரு சின்ன ஒரு ஃபேக்டரி வச்சிருக்காரு. நான் போய் பார்த்தேன். அவர் வந்து டோட்டலி he is collapsed. ஏன்னா அவரோட ஃபேக்டரியில வந்து ஒரு ஆறு அடிக்கு வந்து தண்ணி நின்று இருந்தது. எல்லா மிஷினரிஸும் வந்து பத்து பன்னெண்டு நாளுக்கு மேல தண்ணிக்குள்ள இருக்கு. அவர்கிட்ட வந்து ஒரு முப்பது பேர் வந்து வேலை செய்யறாங்க. இப்ப அவர் வந்து அந்த மெஷின்ஸை வந்து ரிப்பேரே பண்ண முடியாது. அவர் சொல்லிட்டாரு, எது அதுல இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் சர்க்கியூட் போர்ட்ஸ் எல்லாமே போயிடுச்சு, நான் திரும்ப இதை பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ரெண்டரை மூணு கோடி ரூபாய் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், நான் எங்க போவேன் இவ்வளவு காசுக்கு அப்படின்னு அந்த மாதிரி அப்படியே இடிஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கிறாரு அந்த மனுஷன். எல்லா இடத்துலயும் இப்படிதான் இருக்கு. ஆனா இவங்க வந்து இந்த நிவாரண பொருட்கள் கொடுக்குற இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க சொன்னதுபடி தகுதியான மக்கள் யாரு? தகுதியான மக்கள்னா அந்த அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர், அவருக்கு சுத்தி இருக்கக்கூடிய ஒரு வட்டம், அதுக்கு சுத்தி இருக்கக்கூடிய ஒரு வட்டம். சோ முழுக்க முழுக்க அந்த திமுக திமுகவை சார்ந்தவர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. இதை விட கொடுமை என்னன்னா மேடம், இந்த எங்கெல்லாம் பெண் கவுன்சிலர் இருக்காங்க பாருங்க, அவர்களுடைய அந்த கணவர்கள் பண்ணக்கூடிய அட்டூழியம் வந்து நீங்க வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது, அப்படிதான் இருக்கு இன்னைக்கு மக்களுடைய அவல நிலை அப்படி இருக்கு. நான் வந்து எனக்கு ஒரு சொந்த வேலை பண்றதுக்காக நான் வந்து என்னுடைய மாநகராட்சிக்கு போயிட்டு அந்த ஏஇய பாக்குறேன். அவங்க சொல்றாங்க நான் பண்ணிடுறேன், ஆனா ப்ராப்ளம் நீங்க வந்து கவுன்சிலரை போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆணுடைய பெயரை சொன்னாங்க. நான் சொன்னேன், மேடம் எங்க ஏரியால இருக்கிற கவுன்சிலர் வந்து ஒரு பெண், ஆனா நீங்க ஒரு ஆணை போய் மீட் பண்ண சொல்றீங்களே அப்படின்னு கேட்டப்ப, இல்ல சார் அவங்க தான் வந்து ஆக்டிங் கவுன்சிலர். நான் சொன்னேன், நீங்க அரசு அதிகாரி, நான் வந்து வரி கட்டக்கூடிய ஒருத்தர், எனக்கு தேவையானதை உங்ககிட்ட தான் கேட்க முடியும். நீங்க ஏன் என்னை வந்து ஒரு இண்டிவிஜுவல் கிட்ட டைவர்ட் பண்றீங்க? நான் கேட்கறதுல ஏதாவது தவறுகள் இருந்தா நீங்க என்கிட்ட சொல்லுங்க. இல்ல இல்ல நீங்க சொல்றது கேட்கறது எல்லாம் கரெக்டா இருக்கு, எல்லாமே ஃபேரா இருக்கு, ஆனா பண்ணணும்னா நீங்க அவரை பார்க்கணும், இல்லைன்னா அவர் வந்து என்ன எம்எல்ஏ கிட்ட சொல்லிடுவார். நான் சொன்னேன், ஏன் மேடம் இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க, அரசு அதிகாரியே பயப்படுறீங்க சார்? உண்மையை சொல்லணும்னா ஒரு ஆம்பளை வந்து எந்த அளவுக்கு அசிங்கமா ஒரு பொம்பளைய திட்டக்கூடாதோ அந்த அளவுக்கு திட்டுறாங்க சார். நான் இதை வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நான் சொன்னேன், இதை கேட்கறது எனக்கே கஷ்டமா இருக்கு மேடம், நீங்க வந்து ஒரு அரசு அதிகாரி, படிச்ச ஒரு இன்ஜினியர், இப்படி சொல்றீங்களே அப்படின்னு. இதுதான் எங்களுடைய பொழப்பா இருக்கு, இப்படிதான் நாங்க வந்து எங்களுடைய லைஃபே ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இது எந்த அளவுக்கு அதாவது அந்த அரசு அதிகாரிகளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்பவுமே கஷ்டமா இருந்தது. இப்படிதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த அரசாங்கம் நடக்குது. இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், இது மாதிரி பலருக்கும் இப்படியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஏ சார், இவ இவங்கெல்லாம் வந்து அரசு அதிகாரிகளை திட்டுறது வந்து ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. நீங்க நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க.
அவங்க படிச்சு அதுக்கு தகுதி தேர்வெல்லாம் எழுதி ஒரு அரசாங்க வேலைக்கு வரும்போது ஒரு கவுன்சிலர் கவுன்சிலரே திட்டக்கூடாது. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவரா இருந்தா கூட அவர் எதுக்கு இருக்கிறாரு அப்படின்னா பிரிட்ஜ் பிட்வீன் நம்ம நம்ம மக்களுக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அரசாங்க அதிகாரிகளை போய் பார்க்க முடியாது, அந்த கவர்மெண்ட் ஆபீஸுக்கு போக முடியாது. அதுக்குதான் நீங்க வந்து ஒரு கவுன்சிலர், கவுன்சிலர்ன்றவர் நம்மளுக்கு வந்து ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர். ஆனா அங்க வந்து அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டிக்டேட்டர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. ஸோ தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பெண் கவுன்சிலர் இல்லாம அவருடைய கணவர் அரசு அதிகாரிகளை அபியூசிவ் லாங்குவேஜ்ல பேசுறாரு அப்படின்றது இந்த ஒரு அரசாங்கத்துலதான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு இவ்வளோ ஊழல்கள் நடக்குது அப்படின்னா, அதாவது இந்த அரசாங்கத்துல மட்டும்தான், எல்லா ஸ்டேட்லயும் வந்து உங்களுக்கு வந்து ஊழல் நடக்கும், கரப்ஷன்ஸ் வந்து இருக்கத்தான் செய்யும். ஆனா தமிழகத்துல மட்டும்தான் நடக்கக்கூடிய ஊழலுக்கு மக்களையும் துணையா கூட்டிட்டு போறது. ஏன்னா நீங்க வந்து ஓட்டு போடுற நேரத்துல ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறது, நாலாயிரம் ரூபாய் கொடுக்கறது, ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறது. இன்னைக்கு அரசாங்கம் வந்து ஒரு கரப்ஷன் பண்ணுது அப்படின்னா அதுல வந்து பங்குதாரர் இன்னைக்கு மக்களும் தான் இருக்கிறாங்க. சோ மக்களையே பங்குதாரராக மாத்தி ஊழல் செய்யக்கூடிய அந்த விஞ்ஞான ரீதியில ஊழல் செய்யக்கூடிய வேலையை இன்னைக்கு திமுக பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
<laughs> நீங்க இதெல்லாம் மடைமாற்றம் செய்யறதுக்கு வேற வேற இடத்துல, ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து மொழியை எடுப்பாங்க, உ- உடனே வந்து இமோஷனா வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க. நீங்க இப்ப பாத்திருப்பீங்க, இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது எப்படி வந்து லாஸ்ட் டைம் கனிமொழி அக்கா அவங்க ஸ்டேட் பேங்க்ல உள்ள அந்த டிக்கர்ல வந்து ஹிந்தி வந்துச்சுன்னு சொன்னாங்களோ, அது மாதிரி இப்ப அடுத்து ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்களும் அந்த நியூஸ பாத்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க எதை சொல்ல வரீங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது வந்து லிட்ரலி இதை வந்து செட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டூல் கிட் அப்படிங்கிறதும் ப்ரூவ் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு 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 பெண்மணி தமிழகத்தை சார்ந்தவங்க, அவங்க குடும்பத்தோட கோவாக்கு வந்து இன்ப சுற்றுலா போயிருக்காங்க. அதை முடிஞ்சிட்டு கோவால இருந்து Chennai க்கு வர்றதுக்காக ஏர்போர்ட்ல வந்து செக்இன் பண்ணும்போது அங்க வந்து ஒரு அவங்க சொல்றது ஒரு செக்யூரிட்டி அதிகாரி வந்து அவங்கள வந்து இங்கிலீஷ் ஹிந்தியில கேட்டிருக்காரு. ஆனா அந்த அம்மா பேசக்கூடிய அவங்க உச்சரிக்கக்கூடிய அந்த ஹிந்தி வார்த்தைகள் அந்த ஆக்சென்ட்டை பார்க்கும்போது அந்த அம்மாக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிந்தி பேச தெரியும், படிக்க தெரியும்னு தெரியுது. ஏன்னா சாதாரணமா ஹிந்தி பேசுறவங்களுக்கும் ஹிந்திய படிச்சுட்டு ஹிந்தி பேசுறவங்களுக்கும் அந்த வித்தியாசம் வந்து தெரியும். அந்த ஒவ்வொரு வார்த்தையோட உச்சரிப்பிலையும் தெரியும். அவங்க வந்து என்னை ஹிந்தியில கேட்டாங்க, நான் ஹிந்தி தெரியாதுன்னு சொன்னேன். அப்போ வந்து அந்த அதிகாரி கேட்டாரு, Tamil Nadu வந்து இந்தியால தானே இருக்கு, ஹிந்தி வந்து நேஷனல் லாங்குவேஜ் தானே, நீங்க ஏன் இதை படிக்கலன்னு கேட்டாரு. அப்புறம் நான் சொன்னேன் ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் இல்லைன்னு கூகுள் பண்ணி காமிச்சேன். இவ்வளவும் அந்த அம்மா வந்து சொல்றாங்க. ஆனா ரெண்டு நாளுக்குள்ள அந்த அம்மாவுடைய பின்புலம் என்ன எல்லாம் எடுத்து போட்டாங்க. ட்விட்டர்ல அவங்களுடைய ப்ரொஃபைல்ல ஹிந்தியில தான் எழுதியிருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மாவுடைய நிறைய போஸ்ட் வந்து ஹிந்தியில தான் போட்டிருக்கிறாங்க. சோ இதுல இருந்தே தெரியுது இது வந்து ஒரு செட்டப். உடனே இதுக்கு யாரெல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறார் பாருங்க, முதல்வரே கண்டனம் தெரிவிக்கிறார். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஊனமுற்றோர் ஒருத்தர் வந்து நான் வேர்ல்டு கப் கப்பு வாங்கினேன்னு சொல்லிட்டு செல்வம் பாத்திர கடையிலயும் சரவணா பாத்திர கடையிலயும் போயிட்டு ஒரு ஒரு கப்பை வாங்கி மகனோட ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டாரு, அப்பாவோட ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டாரு.
<laughs>
அந்த மாதிரி இந்த அம்மா ஏமாத்துது. ஏன்னா அவங்களுக்கு மேபி இன்னைக்கு வந்து இந்த சோசியல் மீடியா மோகம்ன்றது எல்லாருக்குமே இருக்கு. சோ இந்த மாதிரி முதல்வர் சொல்லிட்டாருன்னா எல்லாரும் வந்து பேட்டி எடுப்பாங்க, எல்லா யூடியூப்காரனும் அவங்க வீட்டுக்கு பின்னாடி போயிருவாங்க அப்படின்னு முதல்வர் கண்டனம் தெரிவிக்கிறாரு, கட்சிக்காரங்க கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இதைத்தான் சுத்தி சுத்தி ரெண்டு நாளா பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில பார்த்தா அந்த அம்மா ஹிந்தி நல்லா படிச்ச அம்மா, ஹிந்தி பேச தெரிஞ்ச அம்மா, ஹிந்தி படிக்க தெரிஞ்ச அம்மா அப்படின்னு இன்னைக்கு சோசியல் மீடியால அதையும் எடுத்து போடுறாங்க மக்கள்.
சார் அதை மட்டும் எடுத்து போடல சார், இதுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்கிற கூட்டணி கட்சிகள் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மழை வெள்ளத்துல இவங்க ஹேண்டில் பண்ண விதத்தை ஒரு வார்த்தை கூட இன்னி வரைக்கும் பேசல அப்படிங்கிறது தான் நம்ம பாக்குறோம். சரி, இத பத்தி நீங்க பேசல, அது கூட நீங்க வந்து தோழமை சுட்டா இருக்கலாம், இல்ல கூட்டணி சீட்டா இருக்கலாம், என்ன கணக்கு வேணா வச்சுக்கோங்க. இந்தியாவிலேயே நாம தான் வந்து கல்வியில ரெண்டாவது இடம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல ஒரு அடிப்படை வசதிகள் கூட இன்னும் சரியாக அந்த குழந்தைங்களுக்கு போய் சேரலங்கிறது ஒவ்வொரு விஷயத்திலையும் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க சார். ஸ்கூல்ல இன்னைக்கு இப்ப வந்து ஒரு அரசு பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைய அனுப்பினா, படிக்கிறதுக்கு அனுப்பினா சார், சைல்டு அபியூஸ் அங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்தது உணவு தொட்டில, அந்த உணவு தயாரிக்கிற தண்ணி வச்சிருக்கிற தொட்டில மலத்தை கலந்தாச்சு. இன்னைக்கு இப்போ உட்காந்து சாப்பிடும் போது ஓடு உடைஞ்சு விழுங்குதுங்க சார். ஒரு நீங்க பார்த்திருப்பீங்க, சிறுவானூர்ன்ற இடத்துல உள்ள ஸ்கூல்ல குழந்தைங்க வந்து சத்துணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மேல இருந்து ஓடு அஞ்சு உடைஞ்சு விழுந்து அஞ்சு குழந்தைங்களுக்கு படுகாயம் ஆயிருக்குதுன்னு சொல்லி செய்திகள் வருது. பெரும்பாலான ஊடகங்கள் அதை போடக்கூட மாட்டேங்குது. அதுதான் வருத்தமான விஷயம். ஏன்னா Tamil Nadu ஐ பொறுத்த வரைக்கும் அவ்வளோ நாங்க இடம் காசு கொடுக்குறோம், இருநூத்தி நாற்பது கோடி நாங்க கொடுத்துருக்குறோம், அதுக்கப்புறம் இந்த வருஷம் எண்ணூறு கோடி கொடுத்துருக்குறோம். இது இது வரைக்கும் வந்து தமிழக வரலாற்றிலேயே கல்விக்கு அதிக அளவு இடஒதுக்கீடு செஞ்சது இந்த கவர்மெண்ட் தான் அப்படின்னு பேர் சொல்லிக்கிறாங்கல்ல. அப்போ பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் சொல்லுவோம். அப்ப நல்லதுக்கு நீ பேர் வாங்குனா அங்க நடக்கிற தப்புக்கும் நீங்க தான் காரணம்னு நீங்க ஒத்துக்குவீங்களா? ஒரு ஸ்கூல்ல உள்ள காம்பவுண்ட் வால் இடிஞ்சு விழும் பொழுது அந்த பில்டிங்கோட ஸ்திரத்தன்மைய செக் பண்ணுங்கன்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே ஆர் ஜூன்னு நினைக்கிறேன் இந்த நிகழ்வு திருநெல்வேலியில நடந்தது. அப்போ வந்து உங்களுக்கு அந்த பில்டிங் ஸ்டெபிலிட்டியை செக் பண்ண சொன்னவங்க இன்னி வரைக்கும் அதை சரி பண்றதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்கன்றத நாம பார்க்கணும் இல்லைங்களா? அந்த இன்னைக்கு அஞ்சு குழந்தைங்க படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல உத்தரப்பிரதேசத்திலயும் ராஜஸ்தான்லயும் நடக்கிற விஷயத்துக்கு நீங்க பேச வர நீங்க இந்த Tamil Nadu ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல சாப்பிடும் போது ஓடி விழுந்து பிள்ளைங்க அடிபடுறாங்களே, அதை யாரு பேசுவாங்க? அதை ஒருத்தராவது பேசி இருக்கிறாங்களா? அதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது. தொடர்ந்து நாம இதை சொல்லிட்டே இருக்கோம். இந்த கல்வியில மட்டும் தயவு செய்து அரசியல் பண்ணாதீங்க, எதை வேணா நீங்க செய்யுங்க, இங்க இருக்கிற பள்ளிகளுடைய உள்கட்டமைப்பை செய்யுங்க, சரி பண்ணி கொடுங்க பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பெஞ்சு கொடுக்க மாட்டீங்க, கிளாஸ் ரூம்ஸ் எஃபிஷியன்டா கொடுக்க மாட்டீங்க, டீச்சர்ஸ பார்ட் டைம் போடுறீங்க. பதினாலாயிரம் டீச்சர்ஸ் வேகன்சி இருக்கும் பொழுதும் ஒவ்வொரு வருஷமும் அப்படியே பார்ட் டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணுன்னு சொல்றீங்க. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையான்னு தான் நமக்கு ஒரு ஒரு தடவையும் ஆஹ் சொல்லு இதெல்லாம் பார்க்கும் பொழுது தோணுது.
இல்ல கரெக்டா, அதாவது எதை வேணாலும் நீங்க பண்ணுங்க, இந்த கல்வித்துறையில மட்டும் சீரழிக்காதீங்க நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி போராடக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா பள்ளிகளுக்கு வெளியிலயும் பாத்தீங்க அப்படின்னா இந்த போதை வந்து ஃப்ரீயா கிடைக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும், இன்னைக்கு Chennai யில பல இடங்கள்ல, Tamil Nadu ல பல இடங்கள்ல வந்து இந்த பிரியாணி கடைகள் வந்து நிறைய இருக்கு. ஸோ நிறைய நீங்க என்ன கடை இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா முன்னாடிலாம் அந்த வந்து இந்த பொட்டி கடைன்னுவாங்க, பீடி சிகரெட் விற்கிற கடை, அந்த மாதிரி இன்னைக்கு வந்து பிரியாணி கடைகள் இருக்கு. அந்த அளவுக்கு அந்த பிரியாணி கடைகளை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில எல்லா இடத்துலயுமே கஞ்சா வந்து இன்னைக்கு ரொம்ப ஃப்ரீயா கிடைக்கிறது. ஸோ ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்கூல் பசங்க கஞ்சா அடிச்சு அந்த ரயில்வே ட்ராக்ல படுத்திருக்கிறாங்க. அவங்களால நிக்க முடியல, நடக்க முடியல. ஏன்னா ட்ரெயின் எப்ப வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். இது வந்து வெளிப்படையாவே போடுறாங்க. ஏதோ ஒரு நியூஸ் சேனல் வந்து அதை வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அது வந்து அரக்கோணம்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. சோ இந்த மாதிரி அதாவது மாணவ மாணவிகளோட அந்த அந்த எதிர்காலத்தை சீரழிக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கு. ஆனா அவங்க பாருங்க, சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கு, இந்தியாவிலேயே தமிழகம் தான் சிறப்பா இருக்குன்றாங்க. சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கும்போது, அதாவது பாதுகாப்பு அதிகமா இருக்கக்கூடிய புழல் சிறையில இருந்து ஒரு பெண் சிறை கைதி வந்து வெளியில போயிருக்கிறாங்க. அங்க ஒரு அமைச்சரும் இருக்கிறார், அவர் உள்ள இருக்கிறாரா வெளியில இருக்கிறாரான்னு தெரியல. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு பெண் சிறை கைதியே அங்கிருந்து தப்பிச்சு வெளியில போகும்போது எல்லா சலுகையிலும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து எப்படி இருப்பாருன்னு பாருங்களேன். சோ இது வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்றது தெரியல. சோ உண்மையிலேயே தமிழகம் வந்து பாதுகாப்புல வந்து சிறப்பா தான் இருக்கா, சட்டம் ஒழுங்கு வந்து சிறப்பா செயல்படுதா அப்படின்ற சந்தேகம் வந்து இன்னைக்கு மக்களுக்கு இருக்கதானே செய்யும்.
சார், இப்ப நம்ம இத பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, அஹ் நீங்க வந்து இங்க இருக்கிற சிறை கைதியை பத்தி பேசுறீங்க, ஆனா மூன்று அடுக்கு பாதுகாப்பு இருக்கிற அஹ் ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ளார அஹ் ரெண்டு பேர் உள்ள நுழைஞ்சு அஹ் அந்த கண்ணீர் புகையும் வண்ண புகையும் இது பண்ணிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அட்டாக்குக்கான முகாந்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம எங்க தப்பு நடந்தாலும் தப்புன்னு தான் நம்ம சொல்றோம், சொல்வதற்கு தயாராகவும் இருக்கிறோம். ஆனால் அதை மத்திய அரசும் ஏத்துக்கிட்டு இருக்கு. அதை தான் நம்ம பார்க்கணும். நாங்க பேசுவதற்கு தயாரா இருக்கோன்றாங்க.
இல்ல அது மட்டும் இல்ல, அதாவது பாராளுமன்றத்துல நடந்ததை ஜஸ்டிஃபை பண்ண விரும்பல, அது தப்பு தப்பு தான், எங்க ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கணும். நீங்க இன்னொரு விஷயம் பார்க்கணும். அதாவது பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, நீங்க கூட வந்து தமிழக சட்டசபைக்கு ரெண்டு மூணு முறை விசிட்டரா வந்து போயிருக்கீங்க, உங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கூட்டிட்டு போயிருக்கீங்க. சோ அங்க வந்து you get a easy access. So நீங்க போயிட்டு அதுக்கு லெட்டரை கொடுத்து உங்களை செக் பண்ணி உள்ள வந்து விடுவாங்க. அதுல திருட்டுத்தனமா வந்து எதையாவது எங்கேயாவது மறைச்சு எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது உங்களோட அதை போறவனுடைய திருட்டுத்தனம், அங்க செக்யூரிட்டி லேப்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அதாவது ஒரு சிறைச்சாலையில, அதாவது புழல் போன்ற ஒரு பெரிய சிறைச்சாலையில ஒருத்தர் வந்து வெளியில தப்பிச்சு போறாரு அப்படிங்கிறது வந்து நிச்சயமா சட்டம் ஒழுங்குல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத நம்ம வந்து ஒத்துக்கத்தானே செய்யணும்.
கண்டிப்பா ஒத்துக்கணும். அதுதான் சார் சொல்றேன். நம்ம வந்து மத்திய அரசுல அங்க லேப்ஸ் ஆனாலும் லேப்ஸ்ன்னு சொல்றோம்ல, லேப்ஸ் ஆயிருக்கு. அப்ப அத ஆனால் நீங்க பாருங்க, அந்த நீலம்னு அதுல ஒரு பொண்ணு எல்லா இடத்துலயும் நம்ம வந்து பாக்குறோம் உடனே. ஏன்னா இன்னைக்கு வந்து இவங்க என்ன வேணா பொய் சொல்லலாம் சார். இப்ப இந்த கோவால வந்து நான் ஹிந்தி தெரியாதுன்னு இவங்க பிரச்சனை பண்ணாங்கன்னு இவங்க சொல்லலாம். ஆனா அடுத்த நிமிஷம் நமக்கு என்னாச்சு, சோசியல் மீடியால <clears throat> அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு அத்தனையும் எடுத்து போட்டாங்க. அதே மாதிரி அடுத்த நடந்த ஒரு ரெண்டு மூன்று மணி நேரத்துக்குள்ளார அந்த நீலம் போன்ற பெண்கள் வந்து அந்த பெண் வந்து காங்கிரசினுடைய போராட்ட களத்துல இருந்திருக்காங்க, காங்கிரசுக்காக சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ உண்மை தெரியறதுக்கு என்னன்னு இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு ரெண்டு நாள் கொடுங்கன்னா கூட கேட்க முடியாதுன்னு உள்ளுக்குள்ளார கூச்சலையும் குழப்பத்தையும் உண்டு பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த இந்த மாதிரி ஃபுல் பாதுகாப்பு இருக்கக்கூடிய சிறைச்சாலையில இருந்து ஒருத்தர் தப்பிச்சு போனதுக்கு பிறகு கூட எல்லாரும் வந்து ஜிப் பண்ணிருக்காங்க அப்படிங்கறதுதான் நம்ம சொல்ல வரோம். எங்க தப்பு நடந்தாலும் தப்புன்னு சொல்றதுக்கு நாம ரெடியா இருக்கிறோம். ஆனால் இவர்கள் நான் இங்க நடந்தா ஒண்ணு, வெளிநா வெளி மாநிலங்கள்ல நடந்தா ஒண்ணு அப்படின்னு ஒன்னொன்னுத்துக்கும் வந்து நினைச்சு பேசுறதுதான் இங்க நம்ம வந்து தப்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
உண்மையிலேயே வந்து நாட்டுக்கு மேல பற்று இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியா இருந்தா தப்பு நடந்திருக்குன்னா தப்பை அக்செப்ட் பண்ணணும். அந்த தப்பு ஏன் நடந்தது, அதோட ரூட் காஸ் என்னன்னு பார்க்கணும். இதுக்கப்புறம் அது நடக்காம இருக்கிறதுக்கு என்னன்னு பார்க்கணும். இவங்க என்ன அப்படின்னா இவங்களோட ஒரே நோக்கம் இப்ப இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தை வந்து எதிர்க்கணும். சோ அதற்கு எதிராக செயல்படணும். ஏன்னா இந்த இந்த கூட்டணின்னு ஒண்ணு வச்சிருக்காங்களா, ஐஎன்டிஏ கூட்டணி அப்படின்னு. அவங்களுடைய முதல் நோக்கம் என்னன்னு பாருங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்தியாவுக்கு இதை செய்வோம், இதெல்லாம் டெவலப் பண்ணுவோம், இதெல்லாம் சொல்லல. அவங்களுடைய ஒரே நோக்கம் இப்ப இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தை அப்புறப்படுத்தணும். அதுதான். ஓகே, அப்புறப்படுத்துறீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்றதை சொல்லுங்களேன். இப்ப வந்து ஒரு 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 பிரைம் மினிஸ்டர்னு ஒருத்தர் இருக்காரு.
கண்டிப்பா.
நீங்க ஆட்சிக்கு வந்தா யாரு பிரைம் மினிஸ்டர்னு சொல்லுங்களேன். உங்க உங்களுடைய பிரைம் மினிஸ்டர் யாரு, நீங்க யாரு தலைமையில இயங்க போறீங்க, அதை சொல்லுங்களேன். அதை சொல்றது இல்ல. சொன்னால மக்களுக்கு இன்னைக்கு வந்து தெளிவா தெரியுது. Annamalai அவர்களும் அவர்களுடைய அந்த நான்காம் கட்ட பாத யாத்திரையை வந்து தொடங்கி இருக்கிறார். நடுவுல வந்து இந்த மழை, வெள்ளம், புயல் இதனால வந்து ஒரு பிரேக் எடுத்திருந்தார். இப்ப திரும்ப தொடங்குறதுக்கு அப்புறம் இன்னும் கூட அவருக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு எடுத்து சொல்றதுக்கு. ஏன்னா தமிழக அரசாங்கம் இந்த மழை நேரத்துல என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத அவர் வந்து பிசிக்கலா ஒவ்வொரு இடத்துலயும் போய் பார்த்திருக்கிறார்.
கண்டிப்பா.
பத்து நாளா வந்து ஒவ்வொரு இடமா போறார். முழங்கால் அளவு தண்ணி, அதுக்கு மேல தண்ணி இருக்கிற இடத்துலயும் போய் எங்கெல்லாம் மக்கள் தங்கி இருக்கிறாங்க. அவர் சொன்ன விஷயம் ஒண்ணு, அதாவது வந்து ஒரு ஒரு ஸ்கூல்ல, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு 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 ரூம்ல வந்து கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்கள பாக்குறாரு. அவர் சொல்றாரு, ஒரு சின்ன ரூம்ல நாப்பத்தஞ்சு ஐம்பது பேர் இருக்கிறாங்க. அப்ப அவர் கேட்டாரா, எப்படி இவ்வளவு பேர் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு. அவரு சொன்ன விஷயம் தான் ரொம்பவுமே சுவாரஸ்யமா இருந்தது. அப்ப அவங்க சொன்னாங்களா, சார் இது வந்து எங்களுடைய ரூம் சார், ரெகுலரா நாங்க எல்லாருமே இங்கதான் வந்து தங்குவோம் அப்படின்னு. சோ அதுல இருந்து என்ன இருக்கு அப்படின்னா, கடந்த பல வருஷங்களா இது நடக்குது. நடக்கிறப்பெல்லாம் நாங்க வந்து இங்க தங்குவோம். நாங்க இங்க இருக்கிற ஒரு அஞ்சு நாள் பத்து நாளுக்கு சாம்பார் சாதம், புளி சாதம் அந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம திரும்ப போய் எங்க வீட்டை வந்து ரெடி பண்ணி அங்க இருப்போம் அப்படின்னு. அதாவது இப்படியான ஒரு அவல நிலை வந்து தொடர்ந்து இருக்கு. இது எவ்வளவு பேருக்கு தெரியும்? எத்தனை அரசியல்வாதிகள் வந்து இந்த மாதிரி போய் பார்த்தாங்க? இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள், நிவாரணம் கொடுக்கக்கூடியவர்கள் எல்லாருமே எங்கெல்லாம் தண்ணி வடிஞ்சு ஒரு பிரச்சனையும் இல்லையோ அங்க வந்து ஒரு சாமியான டென்ட்டை போட்டு அங்க வந்து ஒரு பத்து இருபது மூட்டையில அரிசியை வச்சுக்கிட்டு ஒரு நூறு நூத்தி ஐம்பது பெட்ஷீட்டை வாங்கி வச்சுக்கிட்டு வர்றவங்களுக்கு லைன்ல நிக்க வச்சு கொடுக்குறாங்க. இதை வந்து போட்டோ எடுத்து எல்லாம் போடுவாங்க. எங்கெல்லாம் இந்த மாதிரி கொடுக்குறாங்களோ, எங்கெல்லாம் போட்டோ எடுக்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் நீங்க வந்து Chennai யுடைய மேயரை பார்க்க முடியும். நீங்க பாருங்க, வேற வேற இடத்துல நிவாரணப் பொருட்கள் கொடுப்பாங்க, வேற வேற மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க, வேற வேற அதிகாரிகள் இருப்பாங்க. அங்க எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா நம்ம மேயர் இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் டிஃப்ரெண்ட் காஸ்டியூம்ஸ். இவ்வளோ மழை பெய்யும் போதும் இவ்வளோ தண்ணி நிற்கும் போதும், அதாவது எல்லா ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் காஸ்டியூம்ஸோட போட்டோ எடுக்கிற வேலையில மட்டும்தான் இவங்க இருக்கிறாங்க. அதாவது நாங்க என்ன செய்யறோம் அப்படின்றத விளம்பரப்படுத்துறாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வைக்கிறார். சோ இதுதான் வந்து ரெண்டு பேருக்குமான வித்தியாசம். நிச்சயமா வரக்கூடிய தேர்தல்களில அண்ணாமலை அவர்கள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த விழிப்புணர்வால ஒரு பெரிய புரட்சி ஏற்படும், ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. குறிப்பா இன்னும் ஒரு சில வாரங்கள்ல Chennai பகுதியில வந்து வரப்போறார். அந்த நேரத்துல அவர் என்னெல்லாம் பார்த்தார், என்னெல்லாம் நடக்குது, இதை எப்படியெல்லாம் நிவர்த்தி பண்ண முடியும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து பேசுவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. தமிழகத்துல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும், அண்ணாமலை தலைமையில ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.